அவங்க Tsr பேசுகிறேன். So variety of food, variety of ஃபுட்டுன்னா வீட்டில் யாரும் இப்போ சமைக்கிறது கிடையாது. ஒரு பிரியாணி நாலு பேர் சாப்பிடலாம் போல இருக்கு. எடுத்து வைங்க. வீட்டில் ஒன்று சமைச்சு கொடுக்கணும்.
ஆ சரி,
ஆனால் வீட்டில் யாரும் சமைக்கிறாங்க?
அடுத்து வெஜ்ஜு குருமா.
சிக்கன் குருமா கொடுங்க.
சிக்கன் குருமா கொடுங்க, ஆனியன் கொடுங்க,
பிரியாணி என்ன ரேட்டு?
நூற்றி இருபது ரூபா.
வெறும் நூற்றி இருபது ரூபா.
பீஸ் வச்சுக்கோங்க.
வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் என்னது?
ம் அக்கா அக்கா
கத்திரிக்காய்.
ஆ சூப்பர், அருமையான பீஸ்.
ஆஹா,
ஆஹா,
இந்த நானும் நூறு இரநூறு ஐநூறு கடை சாப்பிட்ருக்கேன். ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் இவ்வளோ அட்டகாசமான மசாலா. இந்த கடை எங்கே இருக்குது என்னன்னா,
வணக்கம். உங்கள் கடை பேர் சொல்லுங்கள்.
ஹோட்டல் ஸ்டீவன்,
ஸ்ரீவன். எத்தனை வருஷம் ஆச்சு? எந்த ஊர் நீங்கள்?
திருச்சி பக்கம்.
திருச்சி பக்கமா? Right right. Business காலையில் என்ன போடுறீங்க? டிஃபன்லாம் என்னென்ன இருக்குது?
காலையில் டிஃபன் ஐட்டம் இட்லி, பொங்கல், பூரி, பரோட்டா, chapati.
Super super super. மதியம்
மதியம் வந்து வெரைட்டி ரைஸு, தக்காளி சாதம், பிரிஞ்சி, லெமன் தயிர் சாதம், பிரியாணி, அதை விட்டா chicken fried rice, side dish item போடுவோம்.
ஆ பிரியாணி
The quality of சுவை. எங்க உங்கள் ஹோட்டல் எந்த ஏரியாவில் இருக்குன்னு சொன்னீங்களா?
மாஸ்டர்.
காமராஜ் சாலை, சாய் நகர் எட்டு.
காமராஜர் சாலை, சாய் நகர் எட்டு.
அதாவது இந்த ஹோட்டல் வந்து நம்ம சின்னத்திரை நடிகர் சங்கம் போகிறதுக்கு முன்னாடி இருக்குது. அதனால் நடிகர் சங்கத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால நடிகர்கள் எல்லாரும் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அது இதில் ஒரு பெஸ்ட்டு. நூற்றி இருபது ரூபாய்க்கு அருமையான பிரியாணி, இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
அருமையான இல்லை, சுவையோ சுவை.
நாவில் சுவை ஒட்டி கொள்கிறதா?
நான் வந்து சீரக சம்பா தான் அதிகம் சாப்பிடுவேன்.
ஆ இவ்வளோ பிரியாணி இருக்கு.
பாசுமதி அவ்வளோ பிடிக்காது.
ம் சொல்லுங்கள், என்ன ரேட்டு?
இட்லி பத்து ரூபா.
ஆ சீப் ரேட்டு தான்.
பூரி ஒரு செட்டு நாற்பது ரூபா.
Super super.
Dosa நாற்பது ரூபா.
Right right.
Masala dosa ஐம்பது ரூபா.
ம் ஆ
ஆனியன் தோசை இருபத்தஞ்சி ரூபா.
ம் Super super. Onion dosa எழுபத்தஞ்சா?
இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சி.
கம்மியாக இருக்குது ஆனியன் தோசை, பரவாயில்லையே.
ஆனியன் ஊத்தாப்பம்,
ஆனியன் ஊத்தாப்பா.
தக்காளி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே
ஆ
ம் வா எப்போவுமே வாழை இலையில தான் கொடுக்குறீங்களா எல்லாத்துக்கும் சாப்பாடு?
நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வடை எல்லாத்துக்குமே.
டிஃபன் எல்லாத்துக்குமே வாழை இலை தான்.
ஆமாம், வாழை இலை தான்.
Super super. உன் பேர் சொல்லு, என்ன நீ ஒர்க் பண்ணுற இங்கே?
என் பேர் வல்லரசு சார். பார்சல் பார்த்து
வல்லரசு. ஆ சொல்லுப்பா.
பெரிய
ஆ பார்சலா? பார்சல் கட்டுற, ரைட்டு. ரொம்ப நல்லா இருக்குது. சமையல் பண்ணுற இடம் ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. கடையை சுத்தமாக இருக்குது. அந்த அக்கா தான் பாத்திரம்லாம் கழுவி இங்கே க்ளீன் பண்ணி கடையை நீட்டாக பார்த்துக்கிறாங்க. திருச்சி அரியலூர்காரவங்க கடையை நீட்டாக வச்சுருக்காங்க. பாத்திரம்லாம் நீட்டாக கழுவி வச்சுருக்கு. இப்படி தான் இருக்கணும். ஒரு கடைக்கு சாப்பிட வந்தோம்னா அந்த கடை இப்படி இருந்தால் தான் நம்ம எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு திருப்தியாக இருக்கும், மன திருப்தியாக. இங்கே தக்காளி சாதம், தக்காளி சாதமாக்கா பிரிஞ்சி முடிஞ்சிருச்சு. தக்காளி இருக்குது, சாம்பார் சாதம் கொஞ்சம் தான் இருக்குது. பரவாயில்ல, கடை அருமையாக இருக்குது. இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது சிக்கன் ரைஸுக்கு சிக்கன் பீஸ் வெட்டிகிட்டு இருக்காப்புல தம்பி. ஆமாம் தம்பி வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் தம்பி. Name name Salman. Tamil Hindi? Hindi மேலே போலோ கியா वो वो चिकन और राइस नूडल्स के evening evening night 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 time.
நைட்டுக்கு நைட்டுக்கு
Okay night night okay okay. अच्छा चिकन राइस परोठा.
ஆமாம், சலீமு.
और नाम क्या बोलो? सलीम है, राइट में. इधर दुकान पे कितना कितना इयर्स वर्क?
நான் வந்தால் மூணு வருஷம் போய்
Three years. Super super. किधर ऊर?
ஊர் வந்தால் West Bengal, Calcutta West Bengal.
West Bengal, Calcutta. Very good very good very good. Your name? Okay okay okay. Master நீங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர், நம்ம ஊர் எந்த ஊர், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க இங்கே இந்த கடையில்?
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம், திருச்சி.
ஆமாம் ஆமாம், திருச்சி பெரம்பலூர்.
சூ சூப்பர் மாஸ்டர், சொல்லுங்கள் என்ன ஒர்க்கு?
நான் வந்து இந்த கடைக்கு மேனேஜர். இந்த கடையில் மார்க்கெட் கடை இருக்குது, அங்கே நாலு கடை இருக்குது, நாலு கடைக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகே. இப்போ உங்கள் பேர்?
என் பேர் காமராஜ்.
தோசைக்கல்ல தான் இருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், தோசையில் இருக்கிறது ஆல் ஆல்ரவுண்டர்.
புரோட்டா, சப்பாத்தி, ரோஸ்ட் எல்லாம் போடுவீங்க. ஆல்ரெடி சமையல் பண்ணுவீங்களா?
சமையலும் தெரியும். பொங்கலுக்கு மட்டும் ஒரு வாரம் லீவ் விடுவோம்.
ஓ, தமிழ் தமிழ் தமிழர் திருநாளா பொங்கல் திருநாளுக்கு லீவு முறைப்படி.
ஆமாம், தமிழ் ஆமாம் தமிழ் திருநாள் பொங்கல் ஒரு வாரம் லீவு.
தீபாவளிக்கு லீவு கிடையாதா?
தீபாவளி ஹாஃப் டே லீவ் விடுவோம்.
Okay okay okay.
மற்றபடி எல்லாம் நம்மளுக்கு எல்லாமே வருஷம் முழுக்க கடை தான்.
நைட் என்ன இருக்குது?
மதியம் biryani, fried rice, parotta, chapati, variety rice, gobi rice, paneer rice, mushroom rice, chilli எல்லாமே இருக்குது.
ஆ super super, எல்லாமே இருக்குது. நார்மல் ரேட்டு தான், ரொம்ப ஹெவி ரேட்டு கிடையாது.
ஹெவி ரேட்டு நார்மல் ரேட்டு தான்.
Okay okay. பார்சலுக்கு தனி ரேட்டா, இது சாப்பிட்றதுக்கு ஒரே ரேட்டா?
எல்லாம் சேம் ரேட்டு தான். பார்சல் சாப்பிட்றதா ஒரே ரேட்டு தான்.
இந்த ஹோட்டலோட சிறப்பே பிரியாணி ஏ கிளாஸ்.
பிரியாணி கொடுப்பா.
நூற்றி இருபது ரூபாயில பாசுமதி ரைஸில்
பிரியாணி.
வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கு. ஸோ இந்த பிரியாணி கடையில் நம்பர் ஒன் குவாலிட்டி பிரியாணி நூற்றி இருபது ரூபாயில். ஒரு வெளியில் வாங்கினீங்கன்னா இந்த பிரியாணி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்.
பிரியாணியோட ரேட்டு வந்து ஐநூறுரூவாய்க்கு கம்மி இருக்காது. ஒரு மீடியம் ரோட்டில் ஒரு பேர் சொல்ல ஒரு மிடில்னா ஒரு ஃபுல் ஏசி போட்டு ஒரு வெயிட்டர் வச்சு நாலஞ்சு வெயிட்டர் வச்சு ஒரு ஏசி போட்டு ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஒருத்தர், சப்ளை பண்ணுறதுக்கு ஒருத்தர், நல்லா full A C group of family உட்காந்து சாப்பிட்டா இந்த பிரியாணியோட ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் இங்கே அந்த ஏசி இல்லை, தேவையும் இல்லை. ஸோ இப்போ ஒரு கடை பேர் சொல்ல விரும்பலை. அங்கே வந்து நாலஞ்சு வெயிட்டர் இருப்பாங்க, நல்லா டை கட்டிக்கிட்டு கோட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் இருப்பாங்க. அங்கே வந்து ரெண்டு ஆர்டர் எடுக்கிறதுக்கு மொபைலில் ஆர்டர் எடுப்பாங்க. ஸோ ஆர்டர் எடுக்கிறவங்க வந்து டை கோட்டு இல்லாட்டி டை பேண்ட் ஷர்ட்டு போட்டு ஒரு ஃபாரின் ஸ்டைலில் இருக்கிற ஹோட்டலில் போனீங்கன்னா same biryani, same quantity, quality கொஞ்சம் கம்மி இதை விட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஹோட்டலில் five hundred rupees quality biryani one twenty rupees. இது பல்காக ஆர்டர் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பல்காக ஒரு கேட்ரிங் போட்டோம்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு வாங்கலாம், இல்லை தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கலாம்.
அண்ணா பிரிஞ்சி இல்ல, தக்காளி சாம்பார்.
நிறைய தொண்ணூறுரூவாய்க்கு chicken biryani, bulk biryani catering order பண்ணால் இங்கே வாங்கிக்கலாம். தொண்ணூறுரூவா. ரீட்டைல் வந்து ஒன் டுவெண்ட்டி, ஹோல்சேல் வந்து நைன்ட்டி. இந்த ரேட்டுக்கு பிரியாணி கிடைக்கிறது இவ்வளோ குவாலிட்டி. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு பிரியாணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பல்காக இருபது பிரியாணி, முப்பது பிரியாணி, ஐம்பது பிரியாணி, நூறு நூறு பிரியாணி, ஐம்பது பிரியாணி வாங்கலாம். கன்செஷன் ரேட்டு பேசிக்கலாம். நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு பிரியாணி சாப்பிட்டா வயிறு உள்ள சுவையாக வயிறு முக்கால் வயிறு ரொம்பனா போதும். ஐநூறுரூவா பிரியாணி பர்மனண்டாக நூற்றி இருபது ரூபாய்க்கு சாப்பிடலாம். சுவை அப்படி இருக்குது. ஒரு பிரியாணின்னா இவ்வளோ தான் சாப்பிடணும். நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி கொடுத்தாலும் வேஸ்ட்டு. ஒரு பர்சன் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டா போதுமானது. பல்காக கல்யாணம், காது குத்து, விருந்து, நூறு பிரியாணி, இரநூறு பிரியாணி, ஐநூறு பிரியாணி ஆர்டர் போட்டிங்கன்னா பல்காக ரேட்டு கேட்டு வாங்கிக்கலாம். அது ஓனரோட முடிவு. ஸோ இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரியாணி கிடைக்கிறது ஒரு மெசேஜ், நல்ல மெசேஜு. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லைப்பா, மாஸ்டர் சிக்கன் ரைஸ் போட்டிருக்கிறாரு. இதான் ரோடு, சாலிகிராம் பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு. இது பக்கத்தில் இருக்குது இந்த கடை. இவர் தான் மாஸ்டர். அவர் சப்பாத்தி புரோட்டா மாஸ் போடுறாரு. ரைட்டு. இந்த நான்வெஜ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. சிக்கன் இருக்குது, போட்டி இருக்குது, எக் இருக்குது, அனைத்து ஐட்டங்களும் இருக்குது. கடை ரொம்ப நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது கடை. அப்படி தான் ஸ்டாஃப்ஸும் நல்லா இருக்காங்க, நீட்டாக இருக்காங்க ஆளுங்க. கடையும் அழகாக வச்சுருக்காங்க. சுத்தம் தான் சோறு போடணுவான், கரெக்டாக இருக்குது. சாப்பிட வர்றவங்களுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லை, நீட்டாக இருக்குது கடை.